அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று இலங்கை ஜனாதிபதி நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்றியிருக்கின்றார். அதாவது நிதியமைச்சர் என்ற வகையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இந்த கருத்துக்களில் பல சம்பவங்கள் இதுவரை வெளிவராத, ஊடகங்களில் வெளிவராத பல சம்பவங்களை நாங்கள் உங்களுக்கு வெளியிடப் போகின்றோம். ஆகவே இந்த காணொலியில் இறுதி வரை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதார நெருக்கடி இனி ஒருபோதும் வராது என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி நேற்றைய தினம் இரண்டாவது பட்ஜெட்டை, அதாவது இரண்டாவது வரவு செலவு திட்டத்தினுடைய வரவு செலவு திட்டத்தை, அதே நேரத்தில் 80வது இலங்கையினுடைய 80வது வரவு செலவு திட்டத்தில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று தன்னுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டத்தில் மொத்த இலங்கையினுடைய 80வது வரவு செலவு திட்டத்திலும் தன்னுடைய அந்த கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இதுவரை எந்த அரசாங்கத்திலும் இவ்வாறான ஒரு வரவு செலவு திட்டத்தை அறிமுகம் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. பல விடயங்கள் இதில் கூறியிருக்கின்றார். கஷ்ட பிரதேசத்தில் பணியாற்றுகின்ற அதிபர்கள் ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு, அதாவது இதுவரை காலமும் அந்த கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படவில்லை. கஷ்ட பிரதேசங்களில் ஆசிரியர்கள் அதிபர்கள் போய் வேலை செய்ய சற்று பின்னடிக்கின்றார்கள். உதாரணமாக வன்னி மாவட்டங்கள், அதே மாதிரி நெடுந்தீவுகள் போன்ற தீவகங்களில் ஆசிரியர்கள் பல்வேறு தங்களுடைய பணிகளுக்கு செல்கின்ற போது அவர்களுக்கான அந்த பணி கொடுப்பனவு, அதனால் அவர்கள் மிக கஷ்டப்படுகின்றார்கள். பல வாகனங்கள் எடுக்கின்றார்கள், பிறகு உள்ளுக்கு போகின்ற போது பேருந்து இன்னொரு வாகனத்தை எடுக்கின்றார்கள், இதைவிட நடந்து செல்கின்றார்கள். எனவே வீதியோரங்களில் அந்த பாடசாலைகள் அமைந்து காணப்படுவதில்லை. உதாரணமாக யாழ்ப்பாணத்திலிருந்து வன்னிக்கு செல்றதாக இருந்தால் ஒரு பஸ்ஸை எடுப்பது மட்டுமில்லாமல் அது இன்னொரு அங்கு மெயின் ரோட்டில் இறங்கினோடனே இன்னொரு பஸ்ஸை எடுக்க வேண்டியிருக்கின்றது. எனவே பல துன்பங்களை சந்தித்து தான் இந்த கஷ்ட பிரதேசங்களுடைய ஆசிரியர்கள் அதிபர்கள் வேலை செய்கின்றார்கள். எனவே இந்த துன்பங்களை சந்திப்பதில் அவர்கள் பின்னடிக்கின்றார்கள். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் அவ்வாறு கஷ்ட பிரதேசங்களுடைய பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான பணி கொடுப்பனவுகளை அதிகரித்திருக்கின்றார்கள். மேலும் அந்த பண்டிகை காலங்கள தீபாவளி, தைப்பொங்கல் போன்ற விசேட பண்டிகை காலங்களில் இந்த அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த கொடுப்பனவு 15,000 ரூபாவாக அதிகரித்திருக்கின்றார்கள். எனவே அந்த முற்கொடுப்பனவு தற்போது இந்த வரவு செலவு திட்டத்திலே அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். இது அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்றது. மாகாண சபை தேர்தலில் 10 மில்லியன், ஆகவே மாகாண சபை தேர்தலுக்கு 10 மில்லியன் ஒதுக்கி இருக்கின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற இந்த 2026 மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்பது உறுதியாயிருக்கின்றது.
எனவே இந்த எல்லை நிர்ணய பிரச்சனை ஒன்று இருக்கிறதாக கூறப்படுகின்றது. அதனால சற்று பிற்போடப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி பத்திரம் இல்லை, அதாவது வாகன அனுமதி பத்திரம் இல்லை. இதுவரை காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரம், அதாவது மிக குறைந்த விலையில வாகனங்களை வாங்கி அவர்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்காலம் முடிந்த பிறகும் அவர்கள் அந்த வாகனங்களை வைத்து சுகபோகங்களாகவும் செல்வாக்கு மிகுந்தவர்களாகவும் அவர்கள் சௌகரியங்களாகவும் மற்ற அவர்கள் அந்த செல்வச் செழிப்போடு அவர்கள் வாழ்கின்றவர்கள். ஆனால் இந்த அரசாங்கத்திலே அந்த வேலை நடைபெறாது என்று சொல்லி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அதாவது எமது அரசாங்கத்தில் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரம் இல்லை என்று சொல்லியும், ஆனால் வாகனங்கள் சலுகை அடிப்படையில் கொடுக்கப்படும் என்று சொல்லியும், அவருடைய பதவிக்காலம் முடிந்தவுடனே அந்த வாகனங்களை திருப்பி அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். அடுத்த யாழ்ப்பாணம் உட்பட 10 நகர அபிவிருத்திக்கு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றார். யாழ்ப்பாணத்தை அவர் புறந்தள்ளவில்லை. யாழ்ப்பாணம் உட்பட 2000 மில்லியன் ரூபாக்களை, அதாவது பல 10 நகர அபிவிருத்திக்காக 2000 மில்லியன் ரூபாக்களை ஒதுக்கி இருக்கின்றார். உரை நிகழ்த்துகின்ற போது இனி வருகின்ற காலங்களில் ஒருபோதும் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படாது என்று சொல்லியும், 2022 போல ஒரு வங்குரோத்து அரசியல் இங்கே நடைபெறாது என்று சொல்லியும், மக்கள் போராட்டங்கள் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியும், முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அரசாங்கத்தினுடைய சகல துறைகளிலும் வருமானங்கள் அதிகரித்து காணப்படுகிறதாகவும், எனவே இவர் அனைத்து துறைகள் சார்ந்த வறியவர்களுக்கும் நிவாரணங்கள் வழங்கக்கூடிய அளவுக்கு அரசாங்கத்தினுடைய அந்த வருமானங்கள் அதிகரித்திருப்பதாக அவர் வரவு செலவு திட்டத்தில் உரையாற்றியிருக்கின்றார். இனி ஒரு காலமும் இந்த நாட்டில் அந்த அரசாங்கத்தினுடைய பங்குரோத்து நிலை, அதாவது பொருளாதார வீழ்ச்சி என்றோ அல்லது ஆட்சி கவுப்பு என்றோ பேச்சுக்கோ இடமில்லை என்பது போன்ற கருத்துக்களை, அது சார்ந்த கருத்துக்களை அது சாரப்பட அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் இந்த ஊழல்கள் இனி இந்த ஊழல்கள் அனைத்தும் இறுக்கமாகத்தான் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். தன்னை ஒரு ஹிட்லர் போல அவர் கூறுகின்றார். அதாவது ஹிட்லருடைய ஆட்சி காலத்தில் ஹிட்லருடைய அட்டூழியங்களை அழிப்பதற்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் தான் அந்த ஹிட்லரை அழிப்பதற்காக புறப்பட்டவர்கள். ஆகவே இங்கே எதிர்க்கட்சியில் இருக்கின்ற நீங்கள் யாராவது ரஷ்யாவா அல்லது அமெரிக்காவா என்று சொல்லி அவர் ஒரு கேலியாக நையாண்டியாக அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். எனவே இந்த இடத்துல நீங்கள் அமெரிக்கா போன்றோ அல்லது ரஷ்யா போன்றோ இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை என்று சொல்லியும், அதே போல தான் ஹிட்லர் ஆகுவதற்கு சான்ஸ் இல்லை என்ற மறைமுக கருத்தை அவர் அந்த இடத்துல உணர்த்தி இருக்கின்றார். எனவே இது எவ்வாறோ அனுரா அரசாங்கத்தில் பல்வேறு மாற்றங்கள் தற்போதைய அரசாங்கத்தில் காணப்படுகின்றது. ஊழல் ஒழிப்பு என்பது அதாவது 60% குறைந்ததாகவே நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை பாதாள குழு உறுப்பினர்களை தேடி தேடி வேட்டையாடுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. சினிமா பாணியை மிஞ்சிய ஒரு கதாநாயகனாகத்தான் தற்போது அனுரா குமார திசாநாயக்கா காணப்படுகின்றார். எனவே இந்த நிலையிலும் இந்த ஊழல்களையும் பாதாள உலக குழுக்களையும் ஒழிப்பேன் என்று சொல்லியும், அதற்கு எந்த வடிவத்தையும் எடுப்பேன் என்று சொல்லியும், அது ஹிட்லர் போன்ற வடிவமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அந்த சாரப்பட அனுரா குமார திசாநாயக்கா இந்த வரவு செலவு திட்ட உரையில் கருத்து வழங்குகின்றார். எனவே உண்மையிலே அவர் ஒரு ஹிட்லர் போல மாறினால்தான் இந்த நாட்டை ஒரு சீராக கொண்டு வர முடியும் என்பது பல்வேறு அறிஞர்களுடைய கருத்தாக காணப்படுகின்றது. அரச நிதி கையாடல் சம்பந்தமாக டிஜிட்டல் மயமாக்கப்பட்டதும் மற்றும் இந்த தொழில்நுட்பத்தினுடைய அதிகூடிய அந்த அதிகூடிய தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும், இதன் மூலம் ஊழல்கள், லஞ்சங்கள் போன்றவற்றை கண்காணிக்க முடியும் என்று சொல்லியும் அனுரா குமார திசாநாயக்கா கூறியிருக்கின்றார். மேலும் கஷ்ட பிரதேசத்தில் பணிபுரிகின்ற அதிபர்கள், ஆசிரியர்களுக்கு 20 ஆண்டுகளாக எந்தவித சலுகைகளும் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும், அவர்களுக்கான பணி கொடை, அதாவது அவர்களுக்கான பணி கொடுப்பனவு அதிகரிக்கப்படவில்லை என்று சொல்லியும், தற்போது இந்த பணிக்கொடை 1500 ரூபாவாக அதிகரித்திருப்பதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்கின்றார். இதன் மூலம் கஷ்ட பிரதேசங்கள ஆசிரியர்கள் துணிந்து அவர்கள் மனநிலை பாதிப்படையாத மாதிரி நல்ல மனநிலைகளுடன் அவர்கள் தமது கடமைகளை செய்வார்கள் என்பது கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. கல்வி இலக்கு மற்றும் பொறுப்புக்கூறல் மற்றும் அங்கீகரிக்கின்ற வகையில் அதிபர்களை பலப்படுத்துவதற்காக 1500 ரூபாய் அவர்களுக்கும் அந்த பணி கொடுப்பனவு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் அரச ஊழியர்களுக்கான பண்டிகை முற்பண கொடுப்பனவு 15,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலங்களில் 10,000 ரூபாவாக வழங்கப்பட்ட அந்த பணி கொடுப்பனவு தற்போது 5000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 15,000 ரூபாவாக அந்த பண்டிகை காலங்களில் போது அவர்களுக்கான விசேட கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருப்பதாக இந்த பட்ஜெட்டில், இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த சலுகை இருப்பதாக கூறியிருக்கின்றார் அனுரா குமார திசாநாயக்கா. மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்காக 10 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இதே நேரத்தில் மாகாண சபை தேர்தல் எப்பொழுது நடைபெறும் என்று சொல்லி உறுதியாக கூற முடியாதிருப்பதாகவும், எல்லை நிர்ணய பிரச்சினை காணப்படுவதாகவும், இதற்கான ஒழுங்கமைப்புகள், இதற்கான அடுத்த கட்ட வேலைகள் அனைத்தும் சீர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த தேர்தல்கள் நடத்துவதற்கான திகதிகளை அறிவிக்கலாம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். மேலும் யாழ்ப்பாணம் எகெலியகொட, மட்டக்களப்பு, சிலாபம், மாத்தறை உள்ளிட்ட அடையாளம் காணப்பட்ட நகரங்களை அபிவிருத்தி செய்வதற்காக 2000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த வரவு செலவு திட்டம் எல்லா வகையிலும் நன்மை உடையதாக காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா விமர்சனமும் செய்திருக்கின்றார். எங்கே ஒரு மா காய்த்தாலும் அந்த மாக்கு கல் எறிவது இயல்பான நடவடிக்கையாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இதற்கு விதிவிலக்காக சஜித் பிரேமதாசா இருக்க மாட்டார். எனவே அவர் இந்த இந்த வரவு செலவு திட்டம் மக்களுக்கான அடிமட்ட வறுமைகளை போக்குவதற்கு ஏற்றதல்ல என்று சொல்லியும், எனவே போதிய அளவு சலுகைகள் அற்றதாக காணப்படுகிறது என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. வரவு செலவு திட்டம் உரை முடிந்த கையோடு ஊடகங்களுக்கு உரையாற்றுகின்ற போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே சமூகத்தினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் என்று சொல்லி அவர் நிராகரித்திருக்கின்றார். நாட்டு மக்கள் இன்று பல துன்பகரமான கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். அவர்களுடைய வறுமைகளை நிவர்த்தி செய்வதற்கான எந்தவித வேலை திட்டங்களும் இந்த வரவு செலவு திட்டத்தில் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். வேலையின்மை அதிகரித்து நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% மேலாக பங்களிக்கின்ற நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான ஊக்குவிப்புகள் எவற்றையும் இவர் இந்த வரவு செலவு திட்டத்தில் காணப்படவில்லை என்று சொல்லியும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஊடகவியலாளர்களுக்கு வீடு வழங்கும் திட்டமும் மற்றும் வடக்கு கிழக்கு போர்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடமைப்பு திட்டங்கள் வழங்குவதற்காகவும் மகாபல கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு நன்மைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கில் வாழுகின்ற எந்தவித வீடுகளும் அற்ற 2500 வீடுகளை 2500 குடும்பங்களுக்கு இந்த வீடுகளை வழங்குவதற்கான திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார். இதற்காக 3850 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 3850 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு ரூபாய் 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்ட நிதி காணாது என்று சொல்லி மேலதிகமான நிதியும் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருப்பது ஒரு முக்கிய அம்சமாக காணப்படுகின்றது. மேலும் ஊடகவியலாளர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக ஊடகவியலாளர்களுக்கு அந்த வீடு வழங்குகின்ற திட்டமும் இந்த வரவு செலவு திட்டத்திலே அவர் கூறியிருக்கின்றார். சீனா உதவியுடன் கட்டப்பட்டு வருகின்ற வீட்டு திட்டத்தில் இந்த ஊடகவியலாளர்களுக்கும் சில வீடுகள் குறிப்பிட்ட கணிசமான அளவு தொகை ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் இந்த ஊடகவியலாளர்களுக்கு வீடு வழங்குகின்ற திட்டத்திற்கு 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க தன்னுடைய அந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். மகாபல கொடுப்பனவு அதிகரித்திருக்கின்றது. இது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக காணப்படுகின்றது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமைப்பரிசில் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கூறியிருக்கின்றார்.
இதற்காக அவர் 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த மகாபொல பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல கொடுப்பனவுக்காக 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறைந்த வருமானம் பெறுகின்ற இந்த மாணவர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வருகின்ற 10,000 ரூபாயுடன் மேலும் 5,000 ரூபாய் கூட்டப்பட்டு 15,000 ரூபாவாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா. ஒரு முக்கியமான செய்தி காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவர் வயது முதிர்ந்த ஒரு கிழவியை கொலை செய்திருக்கின்றார் கோடாலியால். நள்ளிரவு 2:45 மணிக்கு கண் விழித்த போது அந்த வயது முதிர்ந்த அந்த 76 வயது மதிக்கத்தக்க அந்த தாத்தா தன்னுடைய மனைவியான 76 வயது மனைவியை நள்ளிரவு கோடாலியால் சரமாரியாக கொத்தியிருக்கின்றார். இவ்வாறு கொத்திவிட்டு தானும் கிணத்தில் குதித்திருக்கின்றார். இந்த வயதில் இவருக்கு ஏன் இந்த வேலை என்று சொல்லி நீங்கள் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இதற்கு அவர் என்ன, இதற்கும் சில காரணங்கள் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே கிணத்தில் விழுந்த அவர் விடிந்த போது அவர் இறந்திருக்கின்றார். எனவே இவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். இவர் இறந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார். இதே நிலையில் அந்த மனைவி தலையில் கொத்து வாங்கிய அந்த மனைவி தற்போது மாஞ்சோலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த மனைவி கடுங்காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருவது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 20 வருடங்களுக்கு பிறகு 3 சிசுக்களை பிரசவித்த ஒரு தாய் இறந்திருக்கின்றார். இது யாழ்ப்பாண மருத்துவமனையில் நடைபெற்றிருக்கின்றது. 20 வருடங்களாக குழந்தை இல்லை என்று சொல்லி மிகவும் கஷ்டப்பட்டிருந்த ஒரு குடும்பத்திற்கு அந்த 20 வருடங்களுக்கு பிறகு ஒரே சூழில் 3 குழந்தைகள் பிறந்திருக்கின்றது. எனவே இந்த பிறந்த குழந்தைகளை தூக்கி தாலாட்டி சீராட்டுவதற்கு அந்த தாய் இல்லை. இந்த தாய் இறந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கு நடந்தது என்று சொன்னால் வடமராட்சியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. வடமராட்சியைச் சேர்ந்த ஒரு தாய்க்குத்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் இது வடமராட்சி கிழக்கு வதிரியைச் சேர்ந்த ஒரு தாய்க்குத்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாய் இவர்கள் திருமணமாகி 20 வருடங்களாக குழந்தை பேறு இல்லாமல் மிகுந்த கஷ்டங்களையும் வலிகளையும் அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக 20 வருடங்களுக்கு பிறகு கர்ப்பம் தரித்திருக்கின்றார். இவர் யாழ்ப்பாண போதான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது யோகராஜா மயூரதி என்கின்ற 46 வயதுடைய ஒரு பெண்தான் இவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் தற்போது கடந்த 7ஆம் தேதி ஒரே பிரசவத்தின் போது 3 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார். அதனை அடுத்து இவருடைய உடல்நிலை மிகுந்த ஆரோக்கியமற்ற நிலை காணப்பட்டது. மிகவும் சோர்வடைந்து காணப்பட்டது. அவசர சிகிச்சை பிரிவில் காணப்பட்டார். பேச்சு மூச்சு இன்றி இருந்திருக்கின்றார். ஏறக்குறைய கோமா நிலையில் காணப்பட்டிருக்கின்றார். கடந்த ஒரு மாத காலமாக இவ்வாறு கோமா நிலையில் இருந்தவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இவர் இறந்திருக்கின்றார். எனவே இந்த பிள்ளைகள் மூன்றும் ஆரோக்கியமான நிலையில் காணப்படுகின்றது. 20 வருடங்களாக பிள்ளைகள் இல்லை என்று சொல்லி மிகுந்த வேதனையோடு இருந்த இந்த தாய்க்கு இந்த நிலை வந்திருக்கின்றது. எனவே மிகவும் ஒரு கவலையான, மிகவும் ஒரு துன்பகரமான செய்தியாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அந்த பிள்ளைகளை 20 வருடங்களாக இல்லை என்று சொல்லி பெற்றெடுத்த அந்த தாய்க்கு அந்த பிள்ளைகளை தாலாட்டி சீராட்டி பாலூட்டுவதற்கு கடவுள் அந்த வரத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லி பலரும் பலவாறு புலம்புவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வவுனியாவில் ஒரு விபத்து, கரவெட்டி இளைஞன் இறந்திருக்கின்றார். எனவே இவர் வவுனியாவை சேர்ந்த, இவர் கரவெட்டி யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டியை சேர்ந்த இளைஞர் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த இளைஞர் நேற்று அதிகாலை, அதாவது வவுனியாவில் கனகராயன் குளப்பகுதியில் நேற்று அதிகாலை ஒரு விபத்தை சந்தித்திருக்கின்றார். கொழும்பு பகுதியில் வேலை செய்த இந்த ரெண்டு இளைஞர்களும் ஆட்டோ ஒன்றை கூலிக்கு அமர்த்தி யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த கண்டி நெடுஞ்சாலையில் பெரியகுளம் பகுதியில் வவுனியாவை நோக்கி வந்து கொண்டிருந்த லொரி ஒன்றுடன் மோதுண்டு இந்த விபத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த விபத்தில் இருவரும் படுகாயம் அடைந்து மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்டத்திற்கு மாற்றம் செய்யப்பட்ட இடத்துல குறித்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மற்ற இளைஞர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து தொடர்பாக கனகராயம் போலீசார் மேலதிக விசாரணைகளை விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். இன்னொரு செய்தியை உங்களிடம் வந்து பகிர்ந்து கொள்ளும் வரை தற்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.